தமிழ் சினிமால முக்கியமான டைரக்டரா இருந்துட்டு இருக்கக்கூடிய டைரக்டர் அமீர் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய படத்துல நடிச்ச ஒரு ஹீரோ போதை பொருள் கடத்துதல்ல முக்கியமான ஆளா சம்பந்தப்பட்டிருக்காரு. ரீசெண்டா டெல்லியில நடந்த கைது சம்பவம் தமிழ் திரைப்பட வட்டாரம் அண்ட் அது மட்டும் இல்லாம அரசியல் வட்டாரத்திலயுமே ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ரீசெண்டா மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு போலீசாருக்கு நியூசிலாந்து அண்ட் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த சுங்கத்துறை அதிகாரிகள் கிட்ட இருந்து ஒரு ரகசியமான ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு. போதைப் பொருள் தயாரிக்க யூஸ் பண்ணக்கூடிய முக்கியமான கெமிக்கல் தேங்காய் பவுடர் அண்ட் சத்து மாவு பாக்கெட்கள்ல மறைச்சு வச்சு கடத்துறதா நியூஸ் வெளியாயிருக்கு. அதன் அடிப்படையில போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் ஒரு பெரிய ஆபரேஷனை பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட நாலு மாதமா பயங்கரமான கண்காணிப்புல இருந்திருக்காங்க. இந்த வழக்குல மூணு முக்கியமானவங்க சம்பந்தப்பட்டிருக்காங்க. ஆனா அந்த மூணு பேருமே தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க அப்படிங்கிற ஒரு பரபரப்பான விஷயமும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதுல ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னா, இதுல சம்பந்தப்பட்ட ஜாஃபர் ஷாதிக் அப்படிங்கிறவரு சினிமா திரைப்பட தயாரிப்பாளராகவும் திமுக சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளராகவும் இருக்காரு. சலீம் அப்படிங்கிறவரும் அரசியல் பிரமுகரா இருந்துட்டு இருக்காரு. இன்னொருத்தர் பேரு மைதீன், இவரு திரைப்பட நடிகரா இருக்காரு. பர்டிகுலரா டைரக்டர் அமீர் அவர் டைரக்ட் பண்ணிருக்கக்கூடிய இறைவன் மிகப்பெரியவன் அப்படிங்கிற படத்துலயுமே நடிச்சிருக்காரு. இத பத்தி டைரக்டர் அமீர் அவர்கிட்ட கேட்கும்போது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமுமே உண்மை அப்படின்னு ப்ரூவ் ஆச்சுன்னா சட்டம் தன் கடமையை செய்யும், நானும் அதுக்கு உடன்படுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய நியூஸ் என்ன அப்படின்னா, ரீசெண்டா vijayakumar அவருடைய குடும்பத்தை பத்தின நியூஸ் தான் ஹார்ட் ஆஃப் the டாபிக்கா சோசியல் மீடியால தனக்குன்னு ஒரு தனி இடத்தை பிடிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த வகையில vanitha vijayakumar இன்னொரு விஷயத்த ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க. அதாவது vanitha vijayakumar அவர்கள் பயங்கரமா சமைக்கிறாங்க, இந்த சமையல் கலை உங்க வீட்டுல யார்கிட்ட இருந்து உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு கேட்கும்போது தன்னோட அம்மா கொஞ்சம் கம்மியா தான் சமைப்பாங்க அப்படின்னும், அதை தாண்டி சமையல் கலை எனக்கு வர்றதுக்கு முக்கியமான காரணம் arun vijay அவங்களுடைய அம்மா தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க தான் பாரம்பரியமான பல உணவுகளை சமைப்பாங்க அப்படின்னும், எனக்கு சமையல் இன்ட்ரெஸ்ட் வர்றதுக்கு காரணமே arun vijay அவங்க அம்மா, அதாவது என்னுடைய பெரியம்மா அப்படின்னு முத்துக்கண்ணு அவங்கள பத்தி சொல்லியிருக்காங்க. என்னதான் குடும்பம் இவங்களை ஒதுக்கி வச்சாலும் குடும்பத்துல இருக்கக்கூடிய எல்லார் மேலேயும் vanitha பாசமா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க கொடுக்கக்கூடிய சில இன்டர்வியூஸ்ல இருக்கு. அண்ட் இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.